இதுல எல்லாமே தரப்பட்டுள்ளது கலப்பு பின்னங்களை அவற்றை முறைமையில பின்னங்களாக மாற்ற வேண்டும். இதுதான் முதலாவது வேலை. இப்ப என்ன செய்வோம்? ஒன்றுடன் ஒன்றின் கீழ் இரண்டு, பகுதியின் இரண்டு அப்படியே இருந்து ஈரொன்று ரெண்டு, ரெண்டுடன் ஒன்றை கூட்டினால் மூன்று, பிளஸ் நான்கின் மேல் இரண்டையும் பெருக்கணும். 4 2 8, எட்டுடன் ஒன்றை கூட்டும் போது 1, 3 3, மூன்றுடன் இரண்டை கூட்டினால் 5, மூன்றின் மேல் 5. பின்னங்களை எழுதிட்டோம். அடுத்து பகுதி எண்களுக்குரிய பொமசி கண்டுபிடிப்போம். 2 4 3. முதல்ல இரண்டால வகுத்தோம்னா 1 4 இரண்டால வகுத்தா 2, 3. இதுவும் இரண்டால 1 1 3. இறுதியாக மூன்றால் வகுக்கும் போது 1 1 1. பொமசி பொது மடங்குகளில் சிறியது 2 தர 2 தர 3, 2 4 3 12. இதுதான் பொமசி. அந்த பொமசியை பகுதி எண்ணை பொமசி பெருமானமாக கொண்டு வர வேண்டும். அதாவது இவை அனைத்திற்கும் சமவெழு பின்னம் எழுதுவோம். இந்த பின்னத்தை ஆறால் பெருக்கும் போது 3 6 18 கீழ் ஈராறு 12. இரண்டாவது பின்னத்தை மூன்றால் பெருக்க வேண்டும். பகுதி எண் 12 கொண்டு வரணும்னா பின்னத்தை மூன்றால் பெருக்க வேண்டும். 9 3 27 கீழ் 4 3 12. அடுத்த பின்னத்தை நான்கால் பெருக்க வேண்டும். ஐ 4 20, அதன் கீழ் 4 3 12. பாருங்க, இங்க கூட்டல் கழித்தல் இரண்டுமே இருக்கு. அப்ப கவனமா செய்யணும். முதல்ல கூட்டல் செய்வோம். பாட்மாஸ் ஆர்டரின் படி முதலில் கூட்டல் செய்வோம். 12 அவ்வாறு இருக்க கூட்டல் 18ம் 27ஐயும் கூட்டுனீங்கன்னா 45. 45ல இருந்து 20 கழித்தோம்னா 25. 25 கீழ் 12. இதனை கலப்பு பின்னமாக மாற்றும் போது இரண்டுடன் ஒன்றின் கீழ் 12 என இறுதி விடை கிடைக்கும்.